அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய யாழ்ப்பாணத்துக்கான பயணமானது இப்போது அதிக அளவிலே கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தினுடைய மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்கள் சார்ந்து பேசியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாண மக்களினுடைய அன்பிலே Anura Kumara Dissanayake இன்றைய தினம் நனைந்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு Valvettithurai யிலே மிக பெரும் ஒரு ஆரவாரத்தோடு மக்கள் அவரை வரவேற்றிருந்தார்கள். மிக மகிழ்ச்சியோடு அங்கே உரையாற்றியிருந்த விடயங்களும் இடம்பெற்றிருந்தது. அத்தோடு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிர்ப்புகள் இருந்தது. குறிப்பாக இந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய போராட்டமும் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் அவரை மக்கள் ஆதரித்திருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் மக்களினுடைய தீர்வு திட்டம் சார்ந்து தமிழ் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தீர்வை வழங்குவேன் என்றும், மக்கள் வழங்கிய இந்த ஆணையை ஒன்றிணைந்து நாங்கள் செயற்படுவதற்கு மக்கள் வழங்கிய ஆணையை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான ஒரு மாளிகை யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது. அந்த விடயத்தை குறிப்பாக ஜனாதிபதி மாளிகையானது ஒரு பல்கலைக்கழகமாகவோ அல்லது கல்வி நிறுவனமாகவோ மாற்றப்படும் என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார். அதோடு தமிழ் இளைஞர்களை போலீஸ் சேவையிலே இணையும்படியும் அங்கே அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake. அப்படி இருக்கின்ற போதுதான் தென்னிலங்கையிலே குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே இன்னும் ஒரு அரசு உருவாகுகின்றதோ என்ற ஒரு அடிப்படையிலே இப்போது கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள் பலரும். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுடைய துரித நடவடிக்கைகளினால் நேற்றைய தினம் திடீரென மிக முக்கியமான கட்சிகளைச் சேர்ந்த மிக முக்கியமானவர்கள், முன்னைய காலத்தில் எதிரிகளாக இருந்தவர்கள் இப்போது கைகோர்த்திருக்கின்றார்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு. இது அனுரகுமார திசாநாயக்கவை வீழ்த்துவதற்கான ஒரு அறிகுறியா என்ற அடிப்படையிலே எண்ணம் எழ தோன்றுகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன் போது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார். இதிலே பலதரப்பட்ட விடயங்கள் முன்வைக்கப்பட்டதாகவும் வேலையற்ற பட்டதாரிகளினுடைய அல்லது பட்டதாரிகள் வேலையின்றி இருந்தால் அவர்களுக்கான பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும், வேலைகள் இலகுவிலே வழங்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாட்டிற்கான வரவு செலவு திட்டம் ஒதுக்கப்பட்ட பின்னர் வேலை வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருந்த மாவை சேனாதிராசா அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நேரடியாகவே அவருடைய வீட்டிற்கு சென்றிருந்தார். உண்மையிலே அந்த விடயத்தை பார்க்கின்ற போது நெகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. மிக சாதாரணமாக அந்த இடத்துக்கு சென்று அதற்கு மூன்றே மூன்று வாகனங்கள் தான் அங்கே இருந்தது. மாறாக முன்னுக்கும் பின்னுக்கும் எந்த வாகனங்களும் இல்லை, போலீசாருடைய பாதுகாப்பும் இல்லை, இராணுவத்தினருடைய அந்த அளவுக்கு பாதுகாப்பும் இல்லை. ஓரிருவரை தான் கண்ணால் காண கிடைத்திருந்தது. இருந்தாலும் மாவை சேனாதிராசா அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மகன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரோடு உரையாடியிருந்தார். எனவே அங்கே ஸ்ரீதரன் அவர்களோடு உரையாடுகின்ற போது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கவனிக்க கிடைத்திருந்தது. அந்நியோன்யமான ஒரு உரையாடல் என்பது உண்மையிலே மிக முக்கியமான விடயம். இருவருக்கும் இடையிலே ஒரு பரஸ்பரமான ஒரு உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதன் பின்னர் Valvettithurai க்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த Valvettithurai யிலே தான் மக்கள் பெருந்திரளாக சேர்ந்து அவரை வரவேற்றிருந்தார்கள். அங்கே உரையாற்றுகின்ற போதுதான் பலதரப்பட்ட விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த நாட்டை ஒன்றிணைந்து கொண்டு செல்ல வேண்டும், நாட்டை ஒன்றிணைக்க வேண்டும், பிரிவினைகள் வேண்டாம் என்ற அடிப்படையிலே தான் தமிழ் மக்களும் தனக்கான ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஆணையை நாங்கள் நிறைவேற்றியே ஆவோம். எனவே மக்கள் வழங்கிய ஆணையை மக்களுக்கானதாக நாங்கள் மாற்றியே ஆவோம் என்றும், இனி இனவாத பேச்சுக்கோ மதவாத பேச்சுக்கோ இடமளிக்க மாட்டோம். குறிப்பாக தென்னிலங்கையிலே ஒரு சிலர் இனவாதத்தை பரப்புவதற்கு முயற்சிக்கின்றார்கள். இலங்கையிலே கடுமையான சட்ட நடவடிக்கைகள் அவர்கள் மீது பாயப் போகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இனியது ஒருபோதும் இனவாதம் மதவாதம் அற்ற ஒரு நாட்டைத்தான் நாங்கள் உருவாக்கப் போகின்றோம், ஒன்றிணைந்து கொண்டு செல்வோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு தமிழ் இளைஞர்களை போலீஸ் சேவையிலே இணையும்படி அழைப்பு விடுத்தது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கான பிரச்சினைகள் பல இருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கான பிரச்சினைகள் நிறைய இருக்கின்றது. எனவே அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் என்பது சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்சவினால் கட்டப்பட்ட மாளிகை ஒன்று, ஜனாதிபதி மாளிகை ஒன்று யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது, இந்த வடமராட்சி குறிப்பாக மயிலிட்டி பகுதியில். எனவே அவை அத்தனையும் ஜனாதிபதிகளுக்கு இந்த அளவுக்கு மாளிகை தேவையில்லை. 9-10 மாளிகைகள் இலங்கை முழுவதும் இருக்கின்றது. எனவே இவ்வளவு மாளிகை எல்லாம் ஜனாதிபதிக்கும் தேவையில்லை, எனக்கும் அது தேவையில்லை என்பதை சுட்டிக்காட்டி இந்த மாளிகைகள் எல்லாம், அதாவது 1, 2 தவிர ஏனையவை அத்தனையுமே கல்வி நிலையங்களாக மாற்றப்பட போகின்றது, அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே தாங்கள் இப்போது பேசி வருவதாகவும், மிக விரைவிலே அது பல்கலைக்கழகங்களுக்கோ அல்லது மிக முக்கியமான கல்வி நிலையங்களுக்கோ வழங்கப்படலாம் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி மக்களை, வடக்கிலும் சரி தெற்கிலும் சரி மக்களை பிரிவினைவாதமாக வைத்திருந்த பெரும் கட்சிகள் எல்லாம் இப்போது மக்களிடம் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் மக்கள் தன்னை நம்பியதுதான். எனவே இந்த நம்பிக்கையை காப்பாற்றுவோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் தென்னிலங்கையிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதை கலந்துரையாடல் என்று சொல்வதை விட ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே நாட்டிலே மிக பெரும் ஒரு திருப்பு முனை இடம்பெற்றிருக்குன்னு சொல்ல வேண்டும். தனியார் விருந்தினர் விடுதியிலே இந்த சந்திப்பானது இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பிலே இதற்கு முன்னர் கீரியும் பாம்பும் போன்று ரணில் விக்ரமசிங்கவோடு இருந்தவர்கள் எல்லாம் இப்போது ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், மஹிந்த யாப்பா அபயவர்த்தன அங்கே வந்திருக்கின்றார். அதே போன்று மஹிந்த சமரவீர அங்கே வந்திருக்கின்றார். இப்படியான பலர், அதே போன்று உதய கம்மன்பில, ரணில் விக்ரமசிங்கவை கண்ணிலேயே காட்டக்கூடாது என்கிற உதய கம்மன்பில ரணில் விக்ரமசிங்கவுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்றார். அதோடு சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், தமிழர்கள் சார்பிலே மனோ கணேசன் மற்றும் திகாம்பரம் ஆகிய இருவருமே அதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் காலங்களிலே திகாம்பரம் எந்த அளவிற்கு ரணில் விக்ரமசிங்கவை தாக்கி பேசியிருந்தார் என்று தெரியும். இப்போது அவர்களும் ஒன்றிணைந்து விட்டார்கள். எனவே பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று எல்லோருமே இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு இணைவதற்கான வேலைகளை செய்து வருகின்றார்கள். இதன் ஒரு அங்கம்தான் இந்த ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் ஒன்றிணையலாம் என்ற பேச்சும் இப்போது தீவிரமடைந்திருக்கின்றதாம். அத்தோடு மஹிந்த ராஜபக்ச தரப்பையும் இதே ரணில் விக்ரமசிங்கவோடு ஒன்றிணைவதற்கான பேச்சுக்களும் நடந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் கூட இந்த விடயமாக குறிப்பிட்டிருந்தார். அதாவது தன்னை மஹிந்த ராஜபக்ச அழைத்தார் என்றும் பேச்சுக்கள் இடம்பெற்றதென்றும் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவையும் அவரோடு கொண்டு சேர்ப்பதற்கான வேலைகளை செய்து வருகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பிரமித்த பண்டார தென்னக்கோன் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்சவுடைய இணைவும் சாத்தியமோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம், இந்த மிக முக்கியமான பழம்பெரும் கட்சிகள் எல்லாம் அடியை வாங்கியிருந்தார்கள். பல வாரிசுகள் எல்லாம் அடியை வாங்கியிருந்தார்கள். ஜே.ஆர். ஜெயவர்தனவுடைய வாரிசு என்று சொல்லப்படுகிற ரணில் விக்ரமசிங்க அடி வாங்கியிருந்தார். மஹிந்த ராஜபக்ச குடும்பமே அடி வாங்கி இருக்கின்றது. அப்படியான பெரிய பெரிய மிக முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாம் படுதோல்விகளை சந்தித்த நிலையிலே தான் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலும் அதற்கு முன்னர் இந்த ஜனாதிபதி தேர்தலும் அமைந்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அவர்களுக்குள்ளே ஒரு ஒன்றிணைவு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அல்லது இந்த விடயத்தை இன்றைய தினம் Anura Kumara Dissanayake Valvettithurai யிலே வைத்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இப்படியானவர்கள் எல்லாம் தென்னிலங்கையிலே ஒன்றிணைகின்றார்கள், ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ஒரு கூட்டம் இடம்பெறுகின்றது. இவையெல்லாம் எதற்காக என்று பார்க்கின்ற போது ஊழல்வாதிகள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ற அடிப்படையிலே இன்றைய தினம் Valvettithurai யிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை அவர்களும் உண்மை என்று நிரூபிக்கின்றார்கள். காரணம் என்று பார்க்கின்ற போது இப்போது அத்தனை பேருக்கு எதிராகவும் இந்த ஆட்சியினுடைய அல்லது இந்த ஆட்சியிலே வழக்கு பாய ஆரம்பித்திருக்கின்றது. பல ஊழல்வாதிகள் சிக்கி இருக்கின்றார்கள். ராஜபக்ச குடும்பத்திலே இதுவரையிலே இன்னும் மஹிந்த ராஜபக்ச தான் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்படவில்லை. அடுத்தோடு சமல் ராஜபக்ச அழைக்கப்படவில்லை. மீதி எல்லோருமே அழைக்கப்பட்டு விட்டார்கள். பெசில் ராஜபக்சவை கைது செய்வதற்கும் தயாராகவே இருக்கின்றார்கள். எனவே ரணில் பக்கமும் இப்போது கொஞ்சம் திரும்பி இருக்கின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்கவுடைய கையொப்பமிடப்பட்ட ஒரு கடிதம் ஒன்று குற்றச் செயல்களுக்கு வழிவகுத்தது என்ற அடிப்படையிலே இப்போது அவர் மீதும் விசாரணை பாய போகின்றது. இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. உதய கம்மன்வலவுக்கும் விசாரணை இடம்பெற்று விட்டது, பிமல் வீரவம்சவுக்கு விசாரணை இடம்பெற்று விட்டது. இப்படியாக இடம்பெறுகின்ற போதுதான் இப்போது அவர்கள் ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே இது இடம்பெறலாமோ அல்லது ரணில் விக்ரமசிங்க தான் இதற்கெல்லாம் தலையாரியாக இருப்பாரோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. மிக முக்கியமாக கீரியும் பாம்பும் போன்றும் இருந்தவர்கள் தான் இப்போது ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இது தென்னிலங்கையிலே ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரத்திலே மிக மிக முக்கியமாக இந்த வருடத்திற்குள்ளே இத்தோடு 7 பேர் வரையிலே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் காலியினுடைய கினிதும பகுதியிலே மது அருந்தி கொண்டிருந்த நண்பர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
ஏன், எதற்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது என்ற அடிப்படையிலே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் T56 ரக துப்பாக்கியால் தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் இராணுவ முகாம்களிலிருந்து துப்பாக்கிகள் காணவில்லை என்று ஒரு புறம் தேடி வருகின்றார்கள். எனவே இவற்றுக்கெல்லாம் என்ன காரணம் என்று தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே சொல்லப்படுகின்ற விடயம், அதாவது இந்த துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரத்துக்கு காரணம் ஒன்று தனிப்பட்ட பகை, இன்னும் ஒன்று போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு இடையிலே இடம்பெறுகின்ற பிணக்குத்தான் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரமும் தீவிரமடைந்து வருகின்றது. இதனால் பல உயிர்களும் பறிபோய் கொண்டிருக்கின்றது என்பதுதான் பலரும் கவலைப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.